Praise the Lord. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார் என்று சொல்லி லூக்கா 5:32 நாம் வாசிக்கிறோம். நீதிமான்களை பார்க்கிலும் பாவிகள் மேல் தேவன் அதிக கவனம் செலுத்துகிறதாக இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. அது உண்மையான காரியம்தான். ஏனென்றால் நீதிமான் தேவனாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறது மாத்திரமல்ல, அவன் நீதிமானுக்குரிய வழிகளை அறிந்திருக்கிறபடியினாலே அவன் தன்னை காத்துக்கொள்வான் என்கிற ஒரு முழு நிச்சயம் ஆண்டவருக்குள்ளாய் காணப்படுகிறது. பாவி அப்படி அல்ல. அவன் தன் பாவத்திலே வாழ்ந்து அவன் நரகத்தில் அழிந்து போவானே, அவனை அந்த நரக வாழ்க்கையில் அவனை மீட்கிறதுக்காக அவர்கள் மேல் அதிகமான கவனத்தை தேவன் செலுத்துகிறார் என்கிறதான் ஒரு உண்மையான ஒரு காரியம். பிரியமானவர்களே, நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நீதிமானுக்குரிய கனிகளை தேவனுக்கு கொடுத்து அவரை மகிமைப்படுத்தி அநேகரை நீதிக்குட்படுத்துகிற நீதிமான்களாய் வாழ்கிறதற்கு நம்மை தேவனுக்கென்று நாம் அர்ப்பணிப்போம். நம்முடைய அவயங்கள் அனைத்தையும் நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கென்று பயன்படுத்தி அநேக பாவிய மனந்திரும்புதலுக்கு ஏதுவாக நாம் நம்மை பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நம்ம தேவன் அதிக பிரியமுள்ளவராக இன்னும் மேன்மையாக இன்னும் நிறைவான ஆசீர்வாதத்துக்குள்ளே அவர்தாமே நம்மை நடத்துவார். ஆமென்.